வணக்கம். இது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மன்னாரில் ஐஸ் போதைப்பொருள் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று தீப்பற்றி எரிந்த கார், கிளிநொச்சியில் பதற்றம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மூதாட்டி ஒருவர் கொடூரமாக கொலை. கிணற்றில் தவறி விழுந்து ஒருவர் உயிரிழப்பு. குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கட்டுநாயக்கவில் கைது. வீட்டு வாசலில் கையடக்க தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த பெண் கொலை. மேற்கு மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிற்பகல் 2 மணிக்கு பிறகு ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் ஐஸ் போதைப் பொருள் குற்றவாளி ஒருவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மன்னார் பிரதேசத்தில் 2023 ஆண்டு காலப்பகுதியில் 11 கிராம் தூய நிறையுடைய ஐஸ் போதைப் பொருளை உடமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டவருக்கே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதி திரு மிகால் தலைமையில் குறித்த வழக்கு நேற்றைய தினம் எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குற்றத்தின் பாரதூர தன்மையை கருத்தில் கொண்டு சந்தேக நபருக்கு எதிராக குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. எதிரி தரப்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி URD சில்வாவுடன் சட்டத்தரணி ஹுனைஸ் ஃபாரூக் ஆஜராகியிருந்தனர். வழக்கு தொடுநர் தரப்பில் சட்டமா அதிபர் சார்பில் அரச சட்டவாதி ஆறுமுகம் தனுஷன் ஆஜராகியிருந்தார். வழக்கு தொடுநர் தரப்பில் வழக்கு நியாயமான சந்தேகத்துக்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதன் அடிப்படையில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. கிளிநொச்சி ஏனையின் வீதியால் பயணித்துக் கொண்டிருந்த கார் ஒன்று இன்றைய தினம் திடீரென்று தீப்பற்றி எரிந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்துக்கு அருகாமையில் பயணித்துக் கொண்டிருந்த காரே இவ்வாறு திடீரென தீப்பற்றி எரிய ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் காரை விட்டு சாரதி இறங்கியதால் அவர் தீ விபத்திலிருந்து தப்பித்துள்ளார். பின்னர் அங்கிருந்தவர்கள் தீயணைப்பு பிரிவுக்கு அழைப்பு மேற்கொண்ட போதும் அங்கு ஊழியர்கள் இல்லை என தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கிளிநொச்சி போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையிலும் போலீசார் தீயை அணைத்த பின்னரே அந்த பகுதிக்கு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
எனவே இவ்வாறான விபத்துகளோ அல்லது வேறு சம்பவங்களோ இடம்பெறும் பட்சத்தில் போலீசார் மற்றும் தீயணைப்பு பிரிவினர் உரிய நேரத்துக்கு சம்பவ இடத்துக்கு சென்று தமது கடமையை சரிவர ஆற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாத்தறையில் ஹக்மனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பதுவத்த பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மூதாட்டி ஒருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளதாக ஹக்மனை போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று வியாழக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹக்மனை பதுவத்து பிரதேசத்தைச் சேர்ந்த 74 வயதுடைய மூதாட்டி ஒருவரே கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தன்று மூதாட்டி தனது வீட்டுக்கு அருகில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தானம் ஒன்றில் கலந்து கொண்டுள்ளார். இதன்போது தானம் வழங்கும் இடத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீட்டுக்கு உறவினர்கள் வந்திருப்பதாக கூறி மூதாட்டியை அங்கிருந்து அழைத்து சென்று கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொடூரமாக கொலை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மூதாட்டியின் சடலம் மாத்தறை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் ஹக்மனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரத்தினபுரியில் கல்தோட்ட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்டெம்பியாயி பிரதேசத்தில் கிணற்றில் தவறி விழுந்து ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கல்தோட்ட போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பலாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 39 வயதுடையவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவர் நண்பர்களுடன் இணைந்து கிணற்று நீரை அகற்றி சுத்தம் செய்ய சென்றிருந்த போது கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கல்தோட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 10 கோடி 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் 43 வயதுடைய இந்திய பிரஜை ஒருவர் ஆவார். சந்தேக நபரான இந்திய பிரஜை குஷ் போதைப் பொருளை தாய்லாந்தின் பாங்காக் நகரத்தில் கொள்வனவு செய்து பின்னர் இந்தியாவின் புதுடில்லி நகரத்தில் இருந்து இன்றைய தினம் காலை 7:45 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான இந்திய பிரஜை கொண்டு வந்த பயண பொதிகளில் இருந்து 10 கிலோ 750 கிராம் குஷ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட இந்திய பிரஜை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அனுராதபுரம் ராஜாங்கனை பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக ராஜாங்கனை போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் புதன்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ராஜாங்கனை பிரதேசத்தைச் சேர்ந்த 49 வயதுடைய பெண்ணொருவரே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண் குடும்ப தகராறு காரணமாக தனது கணவரை விட்டு பிரிந்து பெற்றோரின் வீட்டில் வசித்து வருவதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சம்பவத்தன்று கொலை செய்யப்பட்ட பெண் தனது வீட்டு வாசலில் கையடக்க தொலைபேசி அழைப்பு ஒன்றில் உரையாடிக் கொண்டிருந்த போது அப்பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் பெண்ணை கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளனர். இதனை அடுத்து பிரதேசவாசிகள் சிலர் இணைந்து காயமடைந்த பெண்ணை ராஜங்கனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது அவர் வழியிலே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் ராஜங்கனை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மன்னாரில் ஐஸ் போதைப் பொருள் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென்று தீப்பற்றி எரிந்த கார், கிளிநொச்சியில் பதற்றம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மூதாட்டி ஒருவர் கொடூரமாக கொலை. கிணற்றில் தவறி விழுந்து ஒருவர் உயிரிழப்பு. குஷ் போதைப் பொருளுடன் இந்திய பிரஜை கட்டுநாயக்கவில் கைது. வீட்டு வாசலில் கையடக்க தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த பெண் கொலை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.